கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் மீண்டும் மேடை போட்டு மக்களை ஏமாற்ற முதல்வர் ஸ்டாலின் கிளம்பிவிட்டார் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகம் முழுவதும் பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தில் பணியாற்றும் சுமார் 65,000த்திற்கும் அதிகமான ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பும் முறையான ஓய்வூதியமும் வழங்குவோம் என்ற தேர்தல் வாக்குறுதி 313இல் கூறிய திமுக ஆட்சிக்கு வந்து 5 ஆண்டுகள் கடந்தும் அதற்கான நடவடிக்கை எடுக்காததால் நாளை முதல் வேலை நிறுத்தம் செய்வதாக மதிய உணவு திட்ட ஊழியர்கள் அறிவித்துள்ளார்கள். இதனால் பள்ளி மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள். எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்று திமுக கொடுத்த பல நூறு போலி வாக்குறுதிகளில் இதுவும் ஒன்று. இதனால் பாதிக்கப்பட்டுள்ளது மாணவர்களின் பசி தீர்க்கும் சத்துணவு ஊழியர்களே. பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி தெளித்து மக்களை ஏமாற்றிவிட்டு வாக்குறுதியை நிறைவேற்ற கோரும் மக்களின் மீது கைது நடவடிக்கை என அடக்குமுறையை கையாண்டு கொண்டிருக்கிறது திமுக அரசு. ஆனால் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் மீண்டும் மேடை போட்டு மக்களை ஏமாற்ற கிளம்பிவிட்டார் முதல்வர் ஸ்டாலின். சத்துணவு ஊழியர்கள் வேலை நிறுத்தம் செய்தால் பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பது கூட திமுகவினருக்கு உரைக்கவில்லையா? நீங்கள் கொடுத்த வாக்குறுதியைத்தானே அவர்கள் நிறைவேற்ற கேட்கிறார்கள். முறையான பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூட உங்களுக்கு நேரமில்லை. எந்த முகத்தை வைத்துக்கொண்டு நாளொரு சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.